சென்னையில் உள்ள மெரினா கடற்கரை சுத்தமாக அடையாளமே இல்லாமல் மாறி போயிடுச்சு. என்ன அப்படின்னா, நீலக்கொடி சான்றிதழ் அதை பெறணும் அப்படின்றதுக்காக தமிழக அரசாங்கம் ஐம்பது ஏக்கர் அளவில் அஞ்சு புள்ளி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த கடற்கரையை மேம்படுத்திட்டு வராங்க. டென்மார்க் அறக்கட்டளை இந்த நீலக்கொடி சான்றிதழை கொடுக்கறதுனால கோவளத்தில் இருக்கிற ஒரு கடற்கரை நீலக்கொடி சான்றிதழ் பெற்ற கடற்கரை. அதுக்கு அடுத்து இன்னும் ஒரு பத்து கடற்கரைக்கு இந்த நீலக்கொடி சான்றிதழை வாங்கணும் அப்படின்னு தமிழக அரசு முழு வீச்சில் இதற்கான பணிகளை முன்னெடுத்துட்டு வராங்க. இந்த நீலக்கொடி சான்றிதழ் அப்படின்னா என்னென்னா, கடற்கரையுடைய தூய்மை, கடற்கரையுடைய பாதுகாப்பு, இந்த கடற்கரைக்கு வந்தால் பொழுதுபோக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சர்வதேச அளவில் ஃபாரினர்ஸ்லாம் கூட தேர்ந்தெடுத்து அந்த கடற்கரைக்கு வருவாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் நியூசிலாந்து, அமெரிக்கா இது போன்ற மேலை நாடுகளில் தான் இந்த ப்ளூ ஃப்ளாக் அப்படிங்கிற ஒரு சான்றிதழை டென்மார்க் அறக்கட்டளை கொடுத்துருக்காங்க. இப்போ மெரினா கடற்கரை உட்பட பத்து கடற்கரையை மேம்படுத்தி இந்த நீலக்கொடி சான்றிதழை வாங்கிறதுக்கு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் மொத்தமாக செலவு பண்ணி இதை மேம்படுத்திட்டு வராங்க. இதனால் அங்கே இருந்த மெரினா கடற்கரையில் இருந்த பஜ்ஜி கடை, மீன் வறுவல் கடை, இது மாதிரியான கடைகள் எல்லாமே வந்து அந்த இடத்துலேருந்து முற்றிலுமாக எடுத்திருக்காங்க. இதுக்கு மேலே அந்த இடத்துல கடைகளை போட அனுமதி கிடையாது அப்படின்றதையும் அரசாங்கம் அறிவுறுத்தியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல பூங்காவை அமைச்சிருக்காங்க. அந்த பூங்காவுக்கு இடைவெளியில் மரங்களை நட்டிருக்காங்க. அதற்கு கொஞ்சம் முன்னால் போனால் அங்கே பீச்சில் அப்படியே அமர்ந்து அந்த பீச்சுடைய அலையை ரசிக்கிற மாதிரி மூங்கிலால் ஆன சேரு, இது போன்ற படுத்துக்கிட்டே பார்க்கக்கூடிய வடிவமைப்பில் இருக்கக்கூடிய இருக்கைகளெல்லாம் அமைச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படிங்கிறதையும் பொதுமக்கள் சொல்கிறாங்க. ரொம்ப ரசித்து இந்த மூங்கில் ஆன இருக்கைகளை மக்கள் பயன்படுத்திட்டு வராங்க. இது மேலை நாடுகளில் எப்படி படுத்துகிட்டே ரசிச்சுட்டு கடற்கரையை பார்ப்பாங்களோ அது மாதிரி இந்த நீலக்கொடி சான்றிதழில் அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத அறிவுறுத்துறதுனால இது போன்ற வகையிலான இருக்கைகளெல்லாம் மூங்கில்லையே சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவுக்கு இருக்கணும். பிளாஸ்டிக்கில் வந்து சுத்தமாக அந்த பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில், பிளாஸ்டிக்காலான பொருட்கள் இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்றதுனால கடற்கரையையும் ரொம்ப தூய்மையாக பயன்படுத்துகிறாங்க, வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, அங்கே சைக்கிள் வழித்தடமும் அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இது போன்ற பல அம்சங்கள் வந்து மெரினா கடற்கரையில் ஒன்றன் பின் ஒன்றாக வந்துகிட்டே இருக்குது. இன்னும் பணிகளெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது, இன்னும் முழுமை அடையலை. இந்த பணிகளெல்லாம் இன்னும் முழுமை அடைஞ்சதுக்கப்புறம் இது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் பொதுமக்கள் சொல்கிறாங்க. ரொம்பவே தமிழக அரசாங்கம் இதுக்கு எடுக்கிற முயற்சிக்கு பாராட்டுகளையும் தெரிவிக்கிறாங்க. இந்த நீலக்கொடி சான்றிதழ் பெற்றுட்டாங்க அப்படின்னா வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய வெளிநாட்டினர் எல்லாருமே இந்த பீச்சுக்கு ஒரு அங்கீகாரம் கிடச்சது கிடச்சிருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவாங்க. அதனால தான் இந்த நீலக்கொடி சான்றிதழை தமிழக அரசாங்கம் ரொம்ப முனைப்பு காட்டி இதை வாங்குகிறாங்க. இந்த பொழுதுபோக்காக இருக்கக்கூடிய இந்த பார்க்கு மாதிரி ரெண்டு இடத்துல அமைச்சிருக்காங்க. அதில் சின்னவங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க, பெரியவங்களும் விளையாடுறாங்க. அதில் வந்து சறுக்கு, அது போன்ற சீசா, அப்புறம் ஊஞ்சல், இது போன்ற விளையாட்டுகள் எல்லாமே அங்கே விளையாடும் வகையில் அமை அமைப்பு பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லை, பள்ளி மாணவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே அந்த இடத்த வந்து ரொம்ப அந்த பூங்காவில் ரொம்ப தங்களுடைய நேரத்தை மகிழ்ச்சியோடு பொழுதுபோக்கிட்டு வராங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போன உடனே கொஞ்சம் களைப்பாக இருக்கும் பொழுது அங்கே மூங்கிலால் அமைக்கப்பட்ட இருக்கைகள் இருக்குது. அந்த இருக்கைகள்லையும் அமர்ந்து ஓய்வெடுக்கிறாங்க. நல்லா தூ நல்லா படுத்தா நல்லா தூக்கம் வருது அந்த அளவுக்கு பொதுமக்கள் சொல்கிறாங்க. அந்த இருக்கைகள் அந்த அதுக்கேற்றது போல் அமைச்சிருக்காங்க. பாதுகாப்பு கோபுரமும் அமைக்கப்பட்டிருக்கு. கடற்கரையை பாதுகாப்பதற்கான கோபுரங்கள் மூங்கிலாலே அமைக்கப்பட்டிருக்கு. அதுவும் ரொம்ப தனி சிறப்பாகவே இருக்குது. இது போன்ற பல அம்சங்கள் மெரினா கடற்கரையில் கொண்டு வந்திருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இது நம்ம மெரினா பீச்சா அப்படிங்கிற அளவுக்கு உள்ளே நுழைஞ்ச உடனே நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்காங்க. இந்த இடங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய நீச்சல் குளத்துக்கு அப்படியே பின்னால் புறம், அது எக்ஸாக்டாக பேக் சைடில் இருக்குது. அந்த நீச்சல் குளத்துக்கு அப்படியே பேக் சைடில் இந்த ரெண்டு பூங்காக்களும் அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு கொஞ்சம் முன்னாடி போனால் அந்த மூங்கிலாலான இருக்கைகள், பாதுகாப்பு கோபுரங்கள், இது போன்ற இதெல்லாம் அங்கே அமைக்கப்பட்டிருக்கு. கடைகள் வைத்திருந்தவங்களுக்கு தான் ஒரு பெரிய கஷ்டம். கடைகளெல்லாம் இனிமேல் நடத்தக்கூடாது, இந்த இடம் வந்து ஒரு தூய்மை பகுதி அப்படின்னு சொல்லி இந்த டென்மார்க் சான்றிதழுக்காக நாங்கள் இந்த விஷயங்களெல்லாம் முன்னெடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி கடைகள் கடை போட்டவங்களெல்லாம் அங்கே அவங்களுடைய கடைகளை ரத்து பண்ணியிருக்காங்க தமிழக அரசாங்கமும் சென்னை மாநகராட்சியும். அது மட்டும் இல்லை, இந்த நீலக்கொடி சான்றிதழ் கோவளத்தில் ஒரு பீச்சில் இருக்குது. அதுக்கு பிறகு இப்போது சென்னையில் மெரினாவில் இந்த நீலக்கொடி சான்றிதழை வாங்கிறதுக்காக அரசாங்கம் முயற்சி எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த குப்பைகளை வந்து போடுவதற்காக ரெண்டு பக்கமுமே இரும்பிலாலான ஒரு குப்பை தொட்டி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அதில் அந்த குப்பைகளை, பிளாஸ்டிக் குப்பைகள், துணி, இது போன்ற கழிவுகள், இந்த மாதிரியான குப்பைகளை காற்றுல பறக்க விடாதபடி, அந்த கா காற்றுல பறந்து போகிற அந்த குப்பை கடற்கரையில் போய் அந்த குப்பைகள் சேர்ந்து அதை வந்து மீன் வந்து சாப்பிடுது, இது மாதிரியான சிக்கலெல்லாம் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறதுனால கடற்கரையுடைய தூய்மை, அழகு எல்லாமே கெட்டு போகுது. அப்படின்றனால இது போன்ற குப்பை தொட்டிகள் அமைக்கப்பட்டிருக்காங்க ரெண்டு ரெண்டு புறத்துலேயும். அதை பொதுமக்கள் சரியாக உபயோகிக்கணும் அப்படிங்கிறதையும் அறிவுறுத்துகிறாங்க. அது போன்று இந்த உண் மொத்தத்தில் சொல்லப்போனால் மெரினா பீச்சு இப்போ நீங்கள் புதுசாக போய் பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். நம்ம மெரினா பீச்சுக்கு தான் வந்திருக்கோமா அப்படின்ற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கான மாற்றங்களை தமிழக அரசாங்கம் செய்திருக்காங்க. இதுக்கு பொதுமக்கள் நிஜமாகவே நல்ல வரவேற்பை தெரிவிக்கிறாங்க. இதுக்கு குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவங்க வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க மெரினா பீச்சுடைய இப்போ இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும். இந்த பணிகள் முடிவு முடிவு பெற்ற உடனே இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க.
ওটা না, এই যে এই যে বসান ছিল।